முதல்ல பிரதம நம்முடைய முதலமைச்சருக்கு ஒரு வாழ்த்து சொல்லணும். ஐம்பது பர்சன்ட் நிதி தராங்க அப்படின்னு அவரே ஒத்துட்டார். இது வரைக்கும் நிதி இல்லை நிதி இல்லைன்னு சொன்னவர் பிப்டி பர்சன்ட் நிதி கொடுக்குறாங்க அப்படின்னு ஒத்துக்கிட்டது ஒரு மகிழ்ச்சியான விஷயமா நான் பாக்குறேன்.
நாகராஜ் அவர்கள் முதல்ல முதலமைச்சர் ஐம்பது பர்சன்ட் நிதி வருது அதுக்கு நன்றி அப்படின்னு சொன்னார்னு சொன்னாரு. ஒட்டுமொத்த நிதி ஒதுக்கீட்டுல ஐம்பது பர்சன்ட் வருதுன்னு முதலமைச்சர் எந்த இடத்துலையும் சொல்லல. முதலமைச்சர் சொன்னது தெளிவானது. சென்ட்ரலி ஸ்பான்சர்ட் ஸ்கீம்னு சில திட்டங்கள் வச்சிருக்கோம், அதுக்கு ஐம்பது பர்சன்ட் நிதி கொடுக்குறாங்க, அது கமிட்மெண்ட். ஆனா அந்த ஐம்பது சதவீத நிதியையே காலப்போக்கில் குறைக்கிறார்கள். உதாரணத்துக்கு இப்ப பயிர் காப்பீடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஐம்பது ஐம்பது சதவீதம், நீங்க நாற்பத்தி ஒன்பது நாங்க நாற்பத்தி ஒன்பது, ரெண்டு சதவீதம் மக்கள்னு இருக்கு அப்படின்னா ஒன்றிய அரசினுடைய பங்களிப்பு தொகையான நாற்பத்தி ஒன்பது சதவீதத்தை இருபத்தஞ்சு சதவீதமா குறைச்சிடுறாங்க. அப்படி படிப்படியா குறைச்சிடுறாங்கிற குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டுக்கு நன்றி சொல்லக்கூடிய இடத்துல தான் பாஜக இருக்குங்கிறது ஒண்ணு.
ஜிஎஸ்டி வந்ததுக்கு அப்புறம் ஒரு திட்டத்துக்கு பிப்டி பர்சன்ட் பிப்டி பர்சன்ட் அப்படிங்கிறதான் நடைமுறையில் இருக்கு.
எந்த திட்டத்துக்கு சார்?
அதை மாநில மத்திய அரசு கொடுத்துட்டு இருக்கு கொடுத்துட்டு இருக்கு.
வேற வேற அதான் தொடங்குறாரு.
ரெண்டாவது, ஜிஎஸ்டி உடைய இந்த வருவாய் மல்டிபிள் ஆனதுக்கு முக்கியமான காரணம் ஜிஎஸ்டி நாங்கள் கொண்டு வந்தோம். எயிட்டி பர்சன்ட் இன்னைக்கு ஜிஎஸ்டி முறைப்படி நடக்கிற சேல்ஸ்ல நடத்தப்படுகிறது. அந்த வருவாய் பல மடங்கு இன்னைக்கு அதிகரித்திருக்கிறது.
ரெண்டாவது, ஜிஎஸ்டி வந்ததுனால ஐம்பது பர்சன்ட் கொடுத்துறோம் கொடுத்துறோம் அப்படிங்கிறாங்க. ஜிஎஸ்டில ஸ்டேட் ஜிஎஸ்டி நேரடியா மாநிலத்துக்கு வர போகுதுங்க, அது வித்தியாசம் இல்ல. அந்த உரிமை ஏற்கனவே மாநிலங்களிடம் வரி விதிப்பு உரிமையே இருந்துச்சு, எந்த ப்ராடக்ட் மேல எவ்வளவு போடணும்னு.
சரி,
அதையே ஜிஎஸ்டி பறிச்சிடுச்சு.
ஒரு ஆறு மாநிலங்கள் ஜிடிபியில ஒரு பிப்டி பர்சன்ட் பங்களிப்பை கொடுத்து கொண்டிருக்கிறது. அது தமிழ்நாட்டிலும் ஒன்னா இருக்குது. இது பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இன்னைக்கு அது திராவிட மாடல் ஆட்சியில பல பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறது.
இன்னொன்னு, தமிழ்நாடு வளரல பின்னோக்கி போகுது அப்படிங்கிறாங்க. இந்திய மாநிலங்கள்லயே இன்னைக்கு ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீதம் எங்கள்கிட்ட அதிமுக ஆட்சி விட்டுட்டு போகும்போது ரெண்டு புள்ளி ஆறு ஏழு சதவீதத்துல இருந்து இன்னைக்கு ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீதம்னு தமிழ்நாட்டோட குரோத்தை தூக்கி நிறுத்திருக்கக்கூடிய அரசு திராவிட மாடல் அரசு, திராவிட முன்னேற்ற கழக அரசு. எந்த மாநிலத்துல பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல பத்து பர்சன்ட் குரோத், ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது பர்சன்ட் குரோத் நாங்க உறுதி பண்ணிருக்கோம். ஏதாவது ஒரு மாநிலம் சொல்ல சொல்லுங்க.
இன்னைக்கு யூபி, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள், குஜராத் போன்ற மாநிலங்கள் உச்சத்தை தொட இருக்கின்றன. நான் ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கேன், தமிழ்நாடுடைய வளர்ச்சி பத்தாது, இருந்த நிலையை விட இன்று மோசமாகத்தான் இருக்கிறது.
இன்னொன்னு, இங்க வந்து பின்னோக்கி போகுது பின்னோக்கி போகுது அப்படிங்கிறாங்க. தமிழ்நாட்டை விட மூணு பங்கு பெரும்பான்மை மக்கள் தொகை கொண்ட உத்தரப்பிரதேசத்தோட ஜிஎஸ்டி கலெக்ஷன் ஒன்பதாயிரத்தி நூறு கோடி. அதை விட மூணு பங்கு கம்மியா மக்கள் தொகை கொண்ட தமிழ்நாட்டோட கலெக்ஷன் பத்தாயிரத்தி எழுநூறு கோடி. இப்ப யாருக்கு கன்சம்ஷன் அதிகமா இருக்கு, யாருக்கு வாங்கும் திறன் அதிகமா இருக்கு, எங்க பொருளாதாரம் நல்லா இருக்குங்கிறத பொருளாதாரம் தெரிஞ்ச அடிப்படை அறிவுள்ள எல்லாரும் புரிஞ்சுப்பாங்க.
இவங்க சொல்றது இரும்பு காலம்னு ஐயாயிரத்து ஆண்டுகளுக்கு முந்தையது இந்திய தமிழ் சமூகம் அப்படின்னு ஒன்று அறிவியல் பூர்வமாக நிரூபிச்சிருக்கோமே, அசம்பிளியில் சொல்லியிருக்கிறோமே, பட்டியலிட்டிருக்கிறோம், அசம்பிளியில் டேபிள் பண்ணியிருக்கிறோம், அதை என்டார்ஸ் கூட பண்ணலையேன்றாங்க. அதை வரவேற்கலையே, இந்திய பண்பாடுன்னு அதை பார்க்கலையே, தமிழ் பண்பாடுன்னு ஒதுக்கிட்டாங்களான்னு கேட்குறாங்க.
பல பிரைம் மினிஸ்டரோ சென்ட்ரல் கவர்மெண்டோ அதை பற்றி பேசுகின்ற பொழுது அவர்களும் அதை தெளிவுபடுத்திட்டு தான் பேசுவாங்க. அதனால அதுக்கு சரியான நேரம் வருகின்ற பொழுது பாராட்ட தயங்காதவர்கள் பாரதிய ஜனதா கட்சி. அதுல நீங்க அச்சப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதை அதை வந்து நான் நீங்க அழுத்தமா பதிவு செய்யறேன்.
இன்னொன்னு அவர் நாகராஜ் சார் சொன்னாரு, தெளிவுபடுத்திட்டு தான் இந்த இது இரும்பு காலம் குறித்தெல்லாம் பிரதமர் பேசுவாங்க அப்படிங்கிறார். நான் என்ன கேட்கிறேன், அஞ்சு லெபார்டரியில சர்வதேச அளவுல இவங்க மெயின்டைன் பண்ணக்கூடிய பூனே லேப் உட்பட அஞ்சு லெபார்டரியில உறுதி செய்யப்பட்ட ஒரு ஆய்வறிக்கையை நாங்க தெளிவு பண்ணணும்னா யார்கிட்ட கொண்டு போய் தெளிவு பண்ண போறீங்க? நாக்பூர்ல கொண்டு போய் தெளிவு பண்ண போறீங்களா? சரஸ்வதி நாகரிகத்துக்கு என்ன தெளிவு வச்சிருக்கீங்க? புஷ்பக விமானம் ராவணன் பயன்படுத்தினா அதுதான் இன்னைக்கு விமானத்துக்கு முன்னோடிங்கிறீங்களே, அதுக்கு என்ன தெளிவு வச்சிருக்கீங்க? ஆர்டிபிஷியல் இன்செமினேஷன், செயற்கை கருத்தரித்தல் வந்து மகாபாரத காலத்திலே இருக்குங்கிறீங்களே, அதுக்கு என்ன தெளிவு வச்சிருக்கீங்க? இதுக்கெல்லாம் தெளிவு தேவையில்லை. ஆனா தமிழர்களுக்கு ஒரு தொன்மம் இருக்கு, தமிழர்களுக்கு ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டு கால வரலாறு இருக்கு அப்படின்னு சொன்னா என்ன தெளிவு என்ன தெளிவு அப்படின்னு கேட்கறது.
எட்டாயிரம் கோடி எட்டாயிரம் கோடி முதலீடு முதலீடு இன்னைக்கு ஆந்திரா மாநிலம் சென்றிருக்கிறது, உங்களுக்கு தெரியும் சமீபத்துல.
தமிழ்நாடு முதலீடு வைக்குது இல்லையா?
இதெல்லாம் இந்த கட்டமைப்பு இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற கட்டமைப்பு, அரசியல் சிஸ்டம், இங்க இருக்கிற கலாச்சாரம், தொழில் கலாச்சாரம், போதை கலாச்சாரம், இதெல்லாம் ஒரு காரணமாக தான் நான் பார்க்க வேண்டியிருக்கு.
இன்னொன்னு தொழில் முதலீடுகள்லாம் அந்தாண்ட போகுது அப்படிங்கிறாங்க. இந்த செமிகண்டக்டர் பாலிசி மாதிரி ஒரு மோசமான சர்வாதிகார பாலிசி எங்கேயாவது இருக்கான்னு சொல்லுங்க. அதாவது செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரி உருவாக்குறதுக்கு பத்தாயிரம் கோடி முதலீடு தேவைப்படுதுன்னா ஐம்பது பர்சன்ட் ஒன்றிய அரசாங்கம் கொடுத்துருமா. அப்ப மாநிலத்துல பாஜக ஆளக்கூடிய ஆளாத ஏதாவது ஒரு மாநிலத்துக்கு போய் ஒரு கம்பெனி வந்து தொழில் தொடங்கணும்னு நினைச்சா மிரட்டுறது, அந்த ஐம்பது பர்சன்ட் மூலதன மானியத்தை நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படின்னு மிரட்டுறது. அதுக்கு முதலமைச்சர் வெளிப்படையா கோயம்புத்தூர் பொதுக்கூட்டத்தில் குற்றச்சாட்டு வச்சாரு, என்ன பதில் சொன்னீங்க? இல்ல அது பொய்னா வழக்கு தொடுக்க வேண்டியதானே, ஏன் பண்ண முடியல? அப்ப நீங்க மிரட்டி கூட்டிட்டு போறீங்கிறத அக்னாலேஜ் பண்றீங்க. மிரட்டி கூட்டிட்டு போய் தமிழ்நாட்டுக்கு தொழில் போயிடுச்சு போயிடுச்சுன்னு போலியான கண்ணீர் வடிக்கிறது தமிழ்நாட்டு மக்கள் ஏமாற மாட்டார்கள்.
இன்னைக்கு எண்பது கோடி குடும்பங்களுக்கு, எண்பது கோடி எண்பத்தி ஒரு கோடி குடும்பங்களுக்கு இலவச அரிசியை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வழங்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் பெருமையோடு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன்.
அவராக ஒன்று சொல்றாரு, அதுக்கு அவர்கிட்ட என்ன ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்குன்னு தெரியல. ஆனால் பிரஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோவுடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நம்மகிட்ட இருக்கு. இவங்க சொல்ற அந்த எண்பத்தோரு கோடி மக்கள் free food grains P M Garib Kalyan Anna யோஜனால வந்து எண்பத்தோரு கோடி பேர் வந்து அதுக்கான பயனாளர்கள் பெற்றார்கள் அப்படின்னு இவங்களுடைய கிளைம். ஆனா குளோபல் இண்டெக்ஸ் குளோபல் ஹங்கர் இண்டெக்ஸ்ல நூத்தி இருபத்தி ஏழு நாடுகள்ல நூத்தி அஞ்சாவது இடத்துல நம்ம இன்னும் இருந்துகிட்டு இருக்கிறோம். இவங்க சொன்ன கிளைம் படி அது உண்மை அப்படின்னா இதைத்தான் இதைத்தான் முதல்வர் சொல்கிறார். நீங்க டெல்லியில இருந்துகிட்டு எல்லா மாநிலத்திலும் எப்படி சும்மானா பொய்யையும் ஜும்லா பாசியும் வீசி வீசி எல்லா இடத்துலையும் நீங்க ஆட்சியை பிடிக்கிறீங்களோ அது மாதிரி இந்த பகுத்தறிவு மண்ணில் உங்களால் செய்ய முடியாது என்பதை முதல்வர் தெளிவுபடுத்துகிறார்.